Om Sairam. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். பாபாவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் வியாழக்கிழமையான இந்த குருவாரத்தில் அவருடைய பக்தர்களாகிய நம் அனைவருக்கும் கருணை மழை மேகம் எப்படி பூமியை குளிர்வித்து மகிழ்விக்கிறதோ அதுபோல நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் தாய் போல இருந்து நம் சாய் தந்தருள்வார் என்பது சர்வ நிச்சயம். நாம இதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் பாபா மேல பூரண நம்பிக்கை வச்சு அவர் நாம என்ன கோரிக்கை வச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாருன்னு சொல்லி அவர் கொடுக்கிற வரைக்கும் பொறுமையா காத்திருந்தா போதுங்க. நமக்கான நல்லது நிச்சயமா நம்ம கையை வந்து சேரும்படியாக சத்குரு சாய்நாதர் செய்தருள்வார். இதுக்கு அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது வேற எதுவுமே இல்லைங்க. எப்பவும் நான் சொல்றது தான், பாபா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய உபதேசம் நம்பிக்கை, பொறுமை. எந்த ஒரு விஷயத்த நாம பாபா கிட்ட கேட்டாலும் சரி, அதை நம்பிக்கையோட கேட்கணும். அவர் கொடுக்கிற வரைக்கும் பொறுமையா காத்திருக்கணும். இதுதாங்க, இது மட்டும் செஞ்சா போதும், பாபா நமக்கானதை நிச்சயமா தக்க தருணத்துல தந்தருளுவார். எப்பவுமே நமக்கு தேவை இருக்கும்போது அது வலியை கொடுக்கும். நமக்கு பண தேவை இருக்கும்போது அது அந்த நேரத்துலேயே கிடைக்கல அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ கிடைக்கலனாலும் எனக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக பாபா கொடுத்துருவாருன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நிச்சயமாக குரு கையை விடமாட்டாருங்க. இது கேட்குறவங்க ஒரு சிலருக்கு விரக்தியில் இருக்கிறவங்களுக்கு, ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்க, இது உங்களுக்கு வேணால் நடக்கலாம், எனக்கு எப்போவுமே நடந்ததில்லைன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படலாம். உங்களுடைய வருத்தத்துக்கு நான் தாழ்மையாக என்னுடைய உணர்வு பூர்வமாக சொல்கிறேன், வருத்தமான விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை, தாழ்மையாக கேட்டுக்கிறேங்க. நம்பிக்கையை மட்டும் விட்டுடாதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே நாம் பண்ணக்கூடிய கர்மா முன்னால் வந்து நிற்குங்க. குருவாகப்பட்டவர் அந்த கர்மாவை போக்குறதுக்கு நாம் எவ்வளோ கஷ்டப்படுறோமோ தெரியாதுங்க. நம்ம கர்மாவை நம்மளை கழிக்க வைக்கிறதுக்காக நம்மளுடைய குரு நமக்காக நிறைய இடங்கள்ல நிறைய கஷ்டங்களை தான் ஏற்றுக்கிறாரு. நாம் இன்னைக்கு அனுபவிக்கிற கஷ்டம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் உணர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், குருவை பிடிச்சிக்கிட்டவங்க கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு அதை மாதிரி பல மடங்கு 10 மடங்கு பெருசாக கஷ்டம் வர இருந்திருக்கும். அதை நமக்கு தாங்கக்கூடிய அளவில் குறைச்சி தான் குரு நம்மக்கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாரே தவிர்த்து நம்மளை சிக்கலில் சிக்க விட்டு நாம் சிக்கி தவிக்கும் போது பார்த்துக்கிட்டு இருக்கிறவர் குரு கிடையாதுங்க. நம்பிக்கை வையுங்க. உங்களுடைய கஷ்டம் இன்னைக்கு வேணா இருக்கலாம், நீங்கள் அவரை நம்ப ஆரம்பித்த அந்த தருணத்திலிருந்து அந்த கஷ்டம் வந்து குறையிறத உங்களால் உணர முடியும். அந்த உணர்வை கண்டிப்பாக குரு கொடுப்பாரு. எதையுமே தாண்டி நம்மளால் போக முடியும், நம்மளால் ஜெயிக்க முடியும். நாம் கிடைக்கிறது கண்டிப்பாக குருவருளால் நமக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையை மட்டும் வளர்த்துக்கோங்க. எந்த இடத்துலையுமே மனசை தளர விடாதீங்க. நமக்கானது நமக்கானது தாங்க. நமக்குரியதை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது. நமக்கு வந்து சேர வேண்டிய நேரத்தில் அது கண்டிப்பாக குருவருளோட வந்து சேரும். ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, அது குருவோட ஆசீர்வாதத்தோட அவருடைய அருளோட கிடைக்கிறதுன்றது பெரிய பாக்கியம். அது எல்லாருக்கும் கிடைச்சிராது.
கோடியில் ஒரு பக்தருக்கு மட்டும்தாங்க கிடைக்கும். அந்த கோடியில் ஒருத்தராக இருக்கிறதுக்கு நாம் முயற்சி பண்ணணும். அது அவ்வளவு சுலபம் கிடையாது. உண்மையாக, நேர்மையாக, பக்தியாக, அன்பா நாம் குருவை அணுகணும். நாம் செய்யக்கூடிய பக்தியில் முக்கியமானது நம்பிக்கை, அதோட உண்மை, அதோட ரொம்பவே எளிதான விஷயம் அன்பு. எல்லா ஜீவராசிகள் கையிலையும் நாம் அன்பு காட்டணும். அதை மட்டும்தான் பாபா எப்போவுமே கேட்குறாரு. நமக்கு துன்பம் விளைவிக்கிறதுக்குன்னு சொல்லி நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்கலாம். அது எல்லாத்தையும் பார்த்து மனசு நமக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் கடிந்து ஒரு வார்த்தை கூட சொல்லாத, அந்த இடத்த விட்டு விலகி போயிடு. நான் அதுக்காக எல்லாரையும் நம்பு, அவங்க கையில் நீ எப்போவுமே நல்லவங்களாவே இருக்கணும்னு சொல்லி சொல்ல வரல. அவங்கள விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இரு. எந்த ஒரு கெட்ட சக்தி கிட்ட இருந்தும் உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி பாபா அவருடைய பக்தர்களுக்கு தன்னுடைய வாக்குறுதியை கொடுத்துருக்காருங்க. அதனால நம்பிக்கை வைங்க. உங்களை சுற்றி எது நல்லது எது கெட்டது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதில் நாம் நம்மளுடைய காலத்தை வீணாக்கிறத விட்டுட்டு பகவான் நாமத்தை சொல்கிறதுலையும் நம்மளுடைய பாபாவை நம்பி அவருடைய நாமத்தை சொல்கிறதுலையும் காலத்தை கழிச்சா போதுங்க. பகவான் நாமத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. சதா சர்வகாலமும் எவன் ஒருவன் கடவுள் சிந்தனையிலேயே இருந்து கடவுளின் நாமத்தை உச்சரிக்கிறானோ அவனை எந்த ஆபத்தும் சூழாது, வந்து தாக்காது. நம்மளை அந்த நாமம் ஒரு பெரிய கவசம் மாதிரி இருந்து காப்பாற்றும். அதனால தான் பாபா தன்னை நோக்கி வந்த பக்தர்களுக்கு அவர் வழங்கிய அறிவுரை, உபதேசம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா, எப்பவும் நாமம் சொல்லு, ராமா ராமான்னு சொல்லு. அவரை நோக்கி வந்த ஒரு பக்தை கிட்ட அவர் சொல்லுது, சதா சர்வ காலமும் ராஜா ராமா ராஜா ராமான்னு சொல்லிக்கிட்டே இரு. நீ இப்பவே நல்ல ஒரு பக்தியில சிறந்த பக்தையா இருக்க, உன்னுடைய பக்தி மேலும் பல்கி பெருகும்னு சொல்லி தன்னுடைய பக்தை ஒருத்தருக்கு பாபா அறிவுரை வழங்கியதாக சாயி சச்சரிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த பக்தைக்கு மட்டும் பாபா சொல்லலைங்க, நம்மளை போன்ற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் பாபா கொடுக்கக்கூடிய மெசேஜ் இதுதான். சச்சரிதத்தின் மூலமாக அந்த பெண்மணிக்கு மட்டும் பாபா ராஜாராமான்ற நாமத்தை வழங்கலை, நம்மளை போன்ற எளிய பக்தர்களுக்கும் அது பொருந்தும். ஏன் சொல்ல போனா இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக பாபா சொன்னதாவே இருக்கட்டுமே. அதே போல எனக்கும், நானும் சாய் சச்சரிதம் படித்த அந்த நாள் தொடங்கி பாபா சொன்ன நாம சங்கீர்த்தனம், சுவாமியை நினைத்து நாம சொல்லக்கூடிய நாமம் நம்மளை காக்கும்னு சொல்லி உணர்ந்து நாம சொல்லக்கூடிய நாமம் வெறும் வாய் வார்த்தையா இருக்கக்கூடாதுங்க. ராமான்னு ஒரே ஒரு முறை சொன்னா கூட போதும். அது இதயபூர்வமா உண்மையா சொன்னா போதும். அந்த ஒரு நாமம் உங்களுடைய வாழ்க்கை முழுசுக்கும் இல்லை, உங்களுடைய ஏழு ஏழு தலைமுறைக்கும் மட்டும் இல்லை, உங்களுடைய சந்ததிகள் அனைத்தையும் அந்த நாமம் சூழ்ந்திருந்து காக்கும். கலியுகத்துல வாழறது ரொம்ப கஷ்டங்க.
எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அதை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி நம்ம நேரத்தை வீணாக்காம பகவன் சிந்தனையில் ராமா ராமான்னு வாழ்க்கையை நல்ல சிந்தனையோட ஓட்டினா போதும். அந்த நாமம் எது கெட்டது எது நல்லதுங்கிறத தீர்மானம் பண்ணி நம்மளை நல்ல வழி பாதையில், அதாவது கெட்டதுலேருந்து விலக்கி நம்மளை நல்லபடியாக வாழ்க்கை பயணத்தில் வாழ்க்கை பாதையில் வழித்துணையாக இருந்து நம்மளை வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ வைக்கும். இது என்னுடைய அனுபவமும் கூட. சாய்நாதர்கிட்ட ஆத்மார்த்தமாக பக்தி பண்ணுங்க, அது போதும். உங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு குரு உங்களோடவே இருக்காருன்னு சொல்லி நம்புங்க. அந்த நம்பிக்கையும் நம்ம சாயி சத்குருவும் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை கடந்து சென்று நாம் நிம்மதியாக, சந்தோஷமாக, சௌக்கியமாக, சகல சௌபாகியத்தோடவும் வாழ்வோம் என்று பாபாவின் ஆசீர்வாதத்தோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி.